இப்போ இந்த இருபத்தைந்து ஆண்டுகளை வந்து இந்த தம்பதியர்கள் வந்து ரொம்ப அழகாக கடந்து வந்திருக்காங்க. எல்லாருமே சொன்னாங்க, இந்த தம்பதிகளை பற்றி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் மாதிரி தெரியலையே, ஏதோ புது மத தம்பதிகள் மாதிரி இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு வாழ்த்துறைகள் வழங்கினாங்க. அது உண்மை. ஏன்னா யார் யாரெல்லாம் வந்து கள்ளம் கபடம் இல்லாமல், மற்றவர்களை துரோகம் நினைக்காமல், புறம் பேசாமல் அன்போடு அந்த வாழ்க்கையை வந்து நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாருடைய முகத்திலையுமே வந்து ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். எனக்கு துளசி வந்து கொஞ்ச நாள் தான் எனக்கு தெரியும். ஒரு ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருடம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து திருமண நாள்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னார். அந்த திருமண நாள் சொன்ன உடனே சொன்ன உடனே அவர் வீட்டுக்கு தான் வரேன் அப்படின்னு சொன்னார். அது தனிப்பட்ட ஒரு முறையாக இருக்கும். ஆனால் இதை ஒரு குடம் குடும்ப உறவுகளாக நம்முடைய அமைப்பின் மூலமாக இதை நம்ம செய்யணும். அதுவும் பர்டிகுலராக துளசிக்கு செய்யணும். ஏன்னா துளசிக்கு மீ துளசிக்கு வந்து அதாவது அவர் மேலே வந்து எனக்கு அதிகமான பற்று உட்காருங்க. உண்மையான ஒரு விஷயம். ஏதோ ஏனோ தானோ அப்படின்றதுக்காகலாம் இது உண்மையிலேயே பண்ணலை. எத்தனை பேர் வராங்களோ பாராட்டுவதற்கு மனம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இங்கே வரணும். செய்தியை மட்டும் போடுங்க. அந்த மனதார பாராட்டுறாங்க இல்லையா, அந்த வாழ்த்து நிச்சயமாக வந்து நம்மளுடைய துளசி அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் அவர் பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வாங்க அப்படின்னு அழைச்சிருக்கோம். இது ஒரு கடமை கிடையாது. ஒரு கடமைக்காக அழைக்கப்பட்ட ஒரு விஷயமோ அது கடமைக்காக இங்கே கொண்டாடுற விஷயமோ இது இல்லை. உண்மையிலேயே நம்முடைய ஒரு ஒரு தம்பி எனக்கு இருந்தால் நம்ம எப்படி அதை சிறப்பாக நம்ம செய்வோமோ அந்த எண்ணத்தோடு தான் இந்த திருமண நாளை வந்து இங்கே செய்யப்பட்டது. ஒரு விஷயத்த எனக்கு ரொம்ப நாளாக அவர் சொல்லுவார், அதாவது அரசியல்னாவே பணம், அந்த பகட்டு, ஒரு ஆடம்பரம், இதெல்லாம் இருந்தால் தான் மதிப்பாங்க அப்படின்றது வந்து எல்லா அரசியல் கட்சிகள்லேயும் எல்லா அமைப்புகள்லையும் அது இருக்கும். ஆனால் நம்மளுடைய அமைப்பில் அது நிச்சயமாக நூறு சதவீதம் இல்லை. அதுக்கு உதாரணமே துளசி தான். துளசி எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அவருடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, இந்த குடும்பம் நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாரு. ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கார். அவர் சொல்லுவேன் நான், அம்பானியோ அதானியோ இல்லை ஊழல் செஞ்ச செந்தில் பாலாஜியோ முந்நூறு கோடிக்கு வீடு கட்டலாம், மூவாயிரம் கோடிக்கு வீடு கட்டலாம், முந்நூறு அறைகள் கட்டலாம், ஆடம்பரமாக வாழலாம். சமீபத்தில் கூட அம்பானியினுடைய திருமணம் நடந்தது. நீங்கள் எத்தனை பேர் அந்த வீடியோவை கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. அவனுடைய பையனுடைய திருமண நாள், அவங்க மனைவி இருப்பாங்க.
இவர் போய் அந்த கையை பிடிப்பார், அந்த கையை அந்த அம்மா உதறி விட்டுரும். அதை கவனிச்சிருப்பீங்களா நீங்கள்? எத்தனை ஆயிரம் கோடி இருந்து என்ன பிரயோஜனம்? இல்லறத்தில் தன்னுடைய மனைவியே தக்க வச்சுக்க தெரியாத ஒரு மனுஷனை பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு பிரயோஜனம். எதையும் சம்பாதிக்க முடியவில்லை என்றாலும் கூட அன்பை சம்பாதித்த நம்முடைய துளசி உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர். உட்காரு, உட்காரு, எழுந்துங்க.